Tamil talks life நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இந்த தேர்தல் வந்துட்டாலே போதும் யாருக்குப்பா ஓட்டு போட போற அப்படின்னு சொல்லி மக்களிடத்துல ஒரே பேச்சா இருக்கும். ஆனா சில பேர் மனசுல ரொம்ப ஆதங்கமா இருக்கும். ஆமா, நிக்கிற 4 பேருமே சரியில்லை, எதுக்கு போய் தேவையில்லாம போட்டுக்கிட்டு வெயில்ல போய் நின்னுக்கிட்டு பேசாம வீட்டிலேயே படுத்து தூங்கிருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போங்க. ஆனா அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா ஓட்டு போட நம்முடைய கடமை. நம்ம ஓட்டு போடலாட்டி நம்ம ஓட்டை வேற ஒருத்தரா போட்டுருவான். ஒருவேளை உங்களுக்கு அவங்கள பிடிக்கலன்னா அந்த எதிர்ப்பு காட்டவும் தான் அரசாங்கம் ஒரு வழி வச்சிருக்கு. அதுதான் nota. அந்த நோட்டானால என்னென்ன பயன் அப்படிங்கிறத நம்ம பேசிடுவோம். நோட்டானா நன் ஆஃப் the எபோ அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதாவது மேல சொன்ன வேட்பாளர்களை எனக்கு ஒருத்தரை கூட பிடிக்கலன்னு அதுக்கு அர்த்தம். நீங்க ஓட்டு போட போகும்போது இவிஎம் மிஷினுக்கு கடைசியா கீழே ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனுக்குள்ள கருப்பு கலர் எக்ஸ் கலர்ல ஒரு சின்னம் இருக்கும். அந்த சின்னத்தை அமுக்குனீங்கன்னா அதான் nota. உங்களை எந்த வேட்பாளரும் உங்களுக்கு யாருக்கும் ஓட்டு போட பிடிக்கலன்னா அந்த பட்டனை அமுக்குங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் யாருக்கா நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னா அரசாங்கத்துல போய் ஒரு ஃபார்ம் எழுதி கொடுக்கணும். அந்த ஃபார்ம் வந்து ஊருக்கே தெரியும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ரகசியமா நம்ம பிடிக்க எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்துடலாம். இதான் இந்த நோட்டாவுடைய பலன். உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம், ஏன்பா தம்பி யாருமே எனக்கு தான் பிடிக்கலையே, நான் போயிட்டு எதுக்கு இந்த வெயில்ல நின்றுட்டு வரிசையில நின்றுட்டு போயிட்டு இந்த ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு இங்க கேட்கலாம். ஆனா அங்கேதான் பெரிய ஆபத்தே இருக்கு. நீங்க உங்க ஓட்டை போடலைன்னா அந்த ஓட்டை கள்ள ஓட்டை விழ வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க போயிட்டு நோட்டாவை பதிவு செய்யுங்க. உங்க ஓட்டு பதிவாயிரும். உங்க உரிமையை யாரும் திருட முடியாது. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்கலாம், இந்த நோட்டால போறனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். ஆனா இந்த ஒரு தொகுதியில நோட்டால ஓட்டு அதிகம் விழுதுன்னா அந்த தொகுதியில உள்ள அரசியல் கட்சிகளுக்கு பெரிய சவுக்கடி. மக்களுக்கு நம்மளை பிடிக்கல போல, இனியாவது நம்ம திருந்துவோம்னு சொல்லி யோசிக்க வைக்கும். உதாரணத்துக்கு உங்க ஊரு ரோடு சரியில்லைன்னு வச்சுக்குவோம். இப்ப 2 வேட்பாளர்கள் வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த 2 பேருமே உங்க ஊருக்கு ஒண்ணுமே செஞ்சதில்லை. ஆனா 2 பேர்ல யாராவது ஒரு ஆளை நீங்க தேர்ந்தெடுத்துதான் ஆகணும் அப்படிங்கும் போது அந்த வேட்பாளருக்கு என்ன நினைப்பாங்க, நாம இதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு ஒண்ணுமே பண்ணல, ஆனா நம்ம எது பண்ணலாட்டி இந்த மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு அலட்சியமா நினைப்பாங்க. ஒருவேளை மக்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து நோட்டாக்கு ஓட்டு போட்டேன்னா அப்ப இந்த செய்தி டிவில வரும், வேட்பாளரை விட நோட்டாவுக்கு அதிக ஓட்டு விழுந்திருக்குன்னு. அந்த இதனால அந்த அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு பயம் வரும். ஆகா, அடுத்த தடவை இந்த ஏரியால வந்து நம்ம கரெக்டா வேட்பாளர் நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா நம்முடைய நிலைமை ரொம்ப மோசமா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பாடமா இருக்கும். இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க தோணும், ஏமா தம்பி இப்ப nota 1000 ஓட்டு வாங்கியிருக்கு, வேட்பாளர் 500 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு, இப்ப யார் ஜெயிச்சுன்னு அறிவிப்பாங்க நோட்டாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற சட்டப்படி nota அதிக ஓட்டு வாங்கியிருந்தாலும் அதுக்கு அடுத்தபடியா இருக்கிற வேட்பாளர் தான் ஜெயிச்சதுன்னு அறிவிப்பாங்க. அப்ப எல்லாமே வேஸ்ட் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க அதிகமா நோட்டாக்கு ஓட்டு விழுறதுனால தேர்தல் ஆணையம் புது சட்டம் கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு தொகுதியில வேட்பாளரை விட nota அதிக ஓட்டு வாங்குனுச்சுன்னா அந்த தேர்தலை ரத்து பண்ணிட்டு புது வேட்பாளரை நியமிக்கணும்னு கோரிக்கை பலமா எழுந்துக்கிருக்கு. அதனால நம்ம நோட்டாவை அதிகமாக பயன்படுத்தலாம். கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன் மக்களே, ஓட்டுங்கிறது 5 வருடத்திற்கு ஒரு முறை வருவது. உங்க வேட்பாளர் சரி இல்லைங்கிறதுக்காக உங்க உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. நல்ல வேட்பாளர் இருந்தா கண்டிப்பா ஓட்டு போடுங்க. ஒருவேளை அப்படி இல்லைன்னா போயிட்டு nota பட்டனை அமுக்குங்க. உங்க உரிமையை ஜனநாயகத்து முறைப்படி எதிர்ப்பு தெரிவிங்க. ஓட்டு போடாமல் இருப்பது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை, நமக்கும் நல்லதில்லை. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் மற்றவர்கள் பகிர்றதுனால சில விஷயங்களை, அடிப்படை தேவைகளை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு தகவலும் சந்திப்போம். நன்றி.